நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை, ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். கேட்கிறதற்கு காது உங்களுக்கு இருந்தால் பேசுகிறதற்கு என் தேவன் ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வயசு ஆண்டவருக்கு ஒரு விஷயமே இல்லை. ஆமென். என் வாலிப பருவத்தில் எனக்கு அதிகமாக ஆவிக்குரிய அனுபவங்கள் இல்லாத நாட்களில், ஒரு நல்ல கால சூழ்நிலைகள் இல்லாத நாட்களில், என் வாழ்க்கையின் மிகுந்த நெருக்கத்தின் காலத்தில் தான் கர்த்தர் என்னோடு பிரத்யட்சமாய் அதிக காரியங்களை பேசியிருக்கிறார். இப்போ நான் சொல்லுவேன், நிறைய நேரத்தில் வாலிப பிள்ளையா நான் இருக்கும் பொழுது, சின்ன பிள்ளையா நான் இருக்கும் பொழுது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் நடக்குது, ஏன் நம்ம வாழ்க்கையில மட்டும் நடக்குது, நம்ம மட்டும் ஏன் இப்படி நெருக்கப்படுறோம், சபைக்கு கரெக்டாக போகிறோம், நம்மால் முடிந்த ஊழியத்தை செய்கிறோம், மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம், எனக்கு தெரிந்த வரைக்கும் கர்த்தருடைய கிருபையில ஒரு குடும்பமாய் கரெக்டாக ஜெபிப்போம். 5 மணிக்கு எங்கள் அம்மா காலையில் எழுப்பி விட்டுருவாங்க. ஜப சத்தம் பக்கத்து வீட்டிலலாம் கேட்கணும், பாடலை பாடணும், சத்தமாக பாடணும். 7 மணிக்கு எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால என் அம்மா அவங்க ஜெபிச்சுட்டு எங்களை எழுப்பி விட்டுட்டு கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் 5 மணிக்கு எங்கள் சத்தம் என்ன பண்ணோம், கேட்கும். 5 மணிக்கு ஜெபம், அவ்வளவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு நாங்கள் 3 பேரை உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அப்பா வந்தால் வந்து கலந்து கொள்ளுவார். இப்படியே கர்த்தருடைய சித்தத்திலும் நெருக்கத்திலும் தேவனை தேட தவறாமல் இருந்தோம். ஆனாலும் ஒரு சலிப்பு மனசுல வரும்ல. குடும்ப ஜெபம் பண்ணாதவங்க, காலையில எழும்பி ஜெபிக்காதவங்க, தேவனை குறித்து கொஞ்சமும் சிந்தையே இல்லாதவங்க, கர்த்தருக்கு பயப்படாத குடும்பங்கள் சந்தோஷமா வாழும் பொழுது கர்த்தருக்கு பயந்து வாழ விரும்புகிற நாங்க ஏன் நெருக்கப்படணும்? ஆனா இன்றைக்கு நான் சொல்றேன், அந்த நெருக்கம் தான் வானத்தை எனக்காக திறந்து கொடுத்தது. ஹல்லேலூயா. அந்த நெருக்கத்தான் எப்படி வந்து சாமுவேலின் செவிகளில் கர்த்தர் பேசினாரோ அடியாளிடத்திலும் கர்த்தர் வந்து பேசினார். நெருக்கத்துல இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், நெருக்கம்தான் ஒரு வானத்தை திறக்கிற ஒரு பெரிய சாவி. ஹல்லேலூயா. காரிருள் போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கா? ஏலியின் நாட்கள் அப்படிதான் அபூர்வமா இருந்தது. வசனம் இல்லை. இயேசு பிறப்பதற்கு முன்பாக அப்படிதான் காரிருள் ஒரு இருண்ட காலம். ஆனா அந்த ஒரு இருண்ட காலத்துல கர்த்தர் வானத்தை திறக்க அவர் ஆயத்தமா இருந்தார். ஹல்லேலூயா. இப்ப நீங்க சொல்லுங்க, நெருக்கப்படுறது ரொம்ப நல்லது. ஹல்லேலூயா. என்னை மட்டும் ஏன் ஆண்டவரை நடத்துறீங்க, நான் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில போகணும்? நீங்க மார்த்தட்டி சொல்லணும். ஏன் தெரியுமா? எனக்காக தான் கர்த்தர் வானத்தை திறக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அந்த நெருக்கத்திலும் கர்த்தரை விடாமல் பிடித்திருக்கணும். ஆமென், ஆமென். எவ்வளோ நெருக்கம் வந்தாலும் நான் உங்களை விட்டுறக்கூடாது ஏசப்பா அப்படின்ற அந்த உறுதி உங்களுக்குள்ள இருக்குமானால் நிச்சயமாய் ஒரு காலத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வானம் திறக்கப்படும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்றார், இவ்வளவு நாள் வானம் திறக்கப்படலை. ஆனா நாத்தான்வேலே, உனக்கு நான் சொல்லுகிறேன், பெரிதானது என்ன தெரியுமா? வானம் திறக்கப்படுவதுதான். ஹல்லேலூயா. தேவ தூதர்கள் இறங்குகிறதும் ஏறுகிறதும். அங்க ஒரு வார்த்தை இருக்கு, இது பழைய ஏற்பாட்டிலே நம்ம வாசிச்சதுதான். யாக்கோபுக்கு இந்த தரிசனம், ஒரு ஏணி அவர் பார்க்கிறார், தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமா இருக்கிறார்கள். அதற்கு மேலே தேவன் நின்று யாக்கோபுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் அப்படின்னு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நான் உன் கூடவே இருப்பேன். இப்போ எப்படி நீ கோலும் கையுமா வெறுங்கையா போகிறியோ, உன்னை நான் ஆசீர்வதித்து மறுபடியும் இதே ஸ்தலத்துல நீ போகிறபடி இல்லை, வரும்போது நீ வேற ஆளா இருப்ப, உன்னை நான் பிளஸ் பண்ணுவேன், உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமை நான் நினைச்சிருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆனா அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது, மனுஷ குமாரனிடத்திலிருந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? அந்த வார்த்தை? ஆமென். இப்ப இயேசுவின் நாமத்தின் வழியாக நீங்கள் ஒரு ஜெபத்தை சொன்னால்தான் அது பரலோகத்துக்கு போகும். அதான் ஏறுகிறது. ஹல்லேலூயா. அதே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையையும் பாடையும் இரத்தத்தையும் பார்த்துத்தான் பிதா நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க? இயேசுதான் இப்ப அந்த ஏணிய போல, அவர் மூலமாக அவர் வழியாக. சொல்லுங்களேன் என் கூட சேர்ந்து, அவர் மூலமாக அவர் வழியாக, அவர் மூலமாய் ஜெபிக்கிற ஜெபம், அவர் மூலமாய் துதிக்கிறது, அவர் வழியாக எனக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், வானம் திறக்கணும்.
தெய்வம் பேசணும், வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், நேச மகன் என்று நித்தம் சொல்லணும், நேச மகள் என்று நித்தம் சொல்லணும்.
பாட பாட அடைக்கப்பட்ட அந்த வானங்கள்லாம் திறக்கப்படட்டும். நித்தம் சொல்லணும் நேச மகள் என்று. ஹல்லேலூயா. ஆமென். இப்போ நம்முடைய அனுபவம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன ஜெபம்? என்னுடைய ஜெபம்னா, ஆண்டவரே ஒரு திறந்த வானத்தின் கீழே நான் நடக்கணும், நான் வாழணும். ஹல்லேலூயா. இந்த அடைக்கப்பட்ட வானம் பயங்கரமான பாதிப்புகளை வேத புத்தகத்துல நம்ம பார்க்க முடியும். இந்த அடைக்கப்பட்ட வானத்துல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, பைபிள்ல நம்ம சில இடத்துல அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட வானத்தை பார்க்க முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலங்கள்ல ஆண்டவர் எலியாவுக்கு சொல்லிட்டார். இந்த எலியாவை குறித்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த எலியா எங்க பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அவருடைய சைல்ட்ஹுட், அவருடைய வாலிப பருவம் எதுவுமே நமக்கு தெரியல. திடீர்னு பைபிள் எலியாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுது. ஹல்லேலூயா. ஆமா, ஒரு சில பேரை கர்த்தர் சிறு வயதிலிருந்தே அழகா வளர்த்து என்ன பண்ணுவாரு, நம்ம பார்த்த சாமுவேலை போல அவருடைய சின்ன வயசு, அவருடைய பிள்ளை பருவம் எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்றோம், ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்படி கர்த்தர் ஒரு சிலர் என்ன பண்ணுவார், கொண்டு வருவார். ஆனா மற்றொரு சிலரை எப்படி கர்த்தர் கொண்டு வருவார் அப்படின்னா மறைத்து வைத்திருப்பார். ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட நிமிடம் வரும், கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்திடுவார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் இந்த ஆகாப்பாலும் இந்த எசபேலாலையும் ஒண்ணுமே என்ன பண்ண முடியல, வானம் அடைக்கப்பட்டிருந்துச்சு. திடீரென்று கர்த்தர் எலியாவோடு பேசுறார். அதான் வானம் திறக்கிறது. வானம் திறக்கிறதுனா கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் பேச ஆரம்பிச்சிட்டாலே அதை போல ஒரு பெரிய விஷயம் எதுவும் இல்லை. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு? சிஸ்டர், நிறைய பேர் என்கிட்ட இதை சொல்லியிருக்கிறாங்க. சிஸ்டர், எதுவுமே நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆண்டவர் ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம அப்பா எப்படின்னா, நம்ம பயங்கரமான பிரச்சனையில் இருக்கும்போது அவர் அமைதியா இருப்பார். இந்த அமைதி ஒரு பயங்கரமான துக்கத்தை நமக்கு கொடுத்துருக்கா. அவங்களுக்கு எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க? அமைதியா இருப்பார். நீச்சல் தெரியாதவனை தண்ணியில தள்ளி விட்டுட்டு அப்படியே நம்ம அப்படியே அலக்கழிச்சிட்டு இருப்போம். ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவோம், ஆண்டவரே கேட்போம், பேசுங்கப்பா, ஏதாவது பேசுங்கப்பா. சோதனைக்குன்னே நம்ம நல்லா இருக்கும் போதெல்லாம் இங்கிருந்து வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனா சோதனைக்கு நம்ம கஷ்டமான பாதைகளை போகும்போது கர்த்தர் அமைதியா இருப்பார். இந்த அமைதி வந்து ஒரு பயங்கரமான வேதனை நமக்கு கொடுக்கும். நான் இயேசு நாமத்தில் விசுவாசிக்கிறேன், இங்க இருக்கிற எல்லாருடைய ஆவிக்குரிய செவிகளையும் கர்த்தர் திறப்பாராக. வானம் திறக்கப்படுகிறதற்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சத்தம் உங்கள் செவிகளில் கேட்க ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. பெரிதானவைகளை உங்கள் கண்கள் காண ஆரம்பிக்க போகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. இந்த வறண்ட ஒரு காலத்தை கர்த்தர் நியமிக்கிறார். வானத்தை அடைக்கிறதும் திறக்கிறதும் மனுஷனோ பிசாசோ இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? வானத்தை அடைக்கிறதும் திறக்கிறதும் அவருடைய திட்டம். அவர் நினைச்சா அவர் அடைப்பார், அவர் நினைச்சா அவர் திறப்பார். அவருக்கு தோணும், இல்லை இல்லை இப்போ அடைக்கணும். ஆகாப்பின் நாட்கள்ல ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார், இல்லை இல்லை இவங்களுக்கு என்ன பண்ணும், என்கிட்ட பொண்ணு இருக்குது, என்கிட்ட வெள்ளி இருக்குது, என்கிட்ட எல்லாமே இருக்குது, சோறு மட்டும் இல்லை, பொண்ணை சாப்பிடு, வெள்ளிய யாராலையும் முடியாது. கர்த்தர் பஞ்சத்தை வர வச்ச, அப்படிதானே? ஆமா, ஆண்டவருக்கு முன்பாக, கர்த்தருடைய கிரியைகளுக்கு முன்பாக ஒரு மனுஷனால நிற்கவே முடியாது. நீங்க நம்ம சென்னையில நீங்க பார்த்துருப்பீங்க நியூஸ்ல, சமீப காலத்துல சென்னையில டெக்னாலஜி இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, படித்தவர்கள் இருக்கிறாங்க, மேதாவிகள் இருக்கிறாங்க, அப்படியே வானளாவிய பில்டிங், IT companies இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு மழை வந்தா சென்னை எங்கப்பா?
படிச்ச ஆளு வா அப்படின்னா, ஐயா சாப்பாடு இல்லையா, எவ்வளோப்பா உனக்கு சம்பளம்? 3 லட்சம். என்ன பண்றது, லட்சத்தை தின்ன முடியுமா? கர்த்தர் கிரியை செய்ய நினைத்தால் மனுஷ ஞானம், மனுஷ பலன் எதுவுமே அவருக்கு முன்னாடி என்ன பண்ண முடியாது. எல்லாரும் போய் ஒளிஞ்சிட்டு அமைதியாக தான் இருக்கணும். அவர் நினைச்சு மறுபடியும் அந்த வானத்தை அடைச்சு சரி போ அப்படின்னு கொஞ்சம் விட்டா வெளியே வரலாம். அல்லேலூயா. ஆமா, அதனால எப்பொழுதுமே தேவனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது நம்மளை தாழ்த்திக்கிறது ரொம்ப நல்லது. ஆமென். ஆமா, ஒரு சில பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எடுத்து நிற்கிறார். ஆனா அந்த பெருமையிலே ஒரு பயங்கரமான பெருமை என்ன தெரியுமா? இந்த ஆவிக்குரிய பெருமை தான். நான் ஜெபிச்சு தான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றது. இந்த ரொம்ப ஆவிக்குரிய பெருமை நமக்கு என்ன பண்ணிடவே கூடாது, வந்துடவே கூடாது. ஹல்லேலூயா. இப்போ நம்ம வாசிக்கிறோம், இந்த எலியாவின் நாட்கள்ல ஆண்டவர் அந்த முதல் வசனத்துல சொல்லிட்டாரு, நான் வானத்தை அடைக்க போறேன், ஒரு பெரிய பஞ்சம் என்ன பண்ண போகுது, வரப்போகுது. இந்த பஞ்சத்தை எலியாவின் வழியாக கர்த்தர் என்ன பண்றாரு, ஆகாப்புக்கும் அந்த ஜனங்களுக்கும் கர்த்தர் அறிவிக்கிறார். அவர் வானம் அடைக்கப்படணும் நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொன்ன உடனே எலியா, நம்ம யாக்கோபின் புத்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் அவருடைய ஜெபம். நான் உங்களுக்கு சொல்றேன், ஜெபம் பண்ணுகிறதுன்றது ஒரு பயங்கரமான விஷயம். யார் வேணாலும் ஜெபிக்கலாம். ஆனா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஜெபங்கள் எப்பொழுதும் பதில் கிடைக்கும். அல்லேலூயா. ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் என்ன கேட்கணும் ஆண்டவரிடத்துலன்னா, ஆண்டவரே உங்க இருதயத்தை அறிந்து நான் ஜெபிக்கணும். ஆண்டவர் எலியாவுக்கு சொல்லிட்டார், பஞ்சம் வரப்போது, வானத்தை நான் என்ன பண்ண அடைக்க போகிறேன், மழை வராது, நீ எவ்வளவு வேணாலும் மாடை வச்சு என்ன பண்ணு, உழு, உன்கிட்ட இருக்கிற தானியத்தை நீ என்ன பண்ணலாம், விதைக்கலாம். ஆனா மழை வரலன்னா எதுவுமே என்ன பண்ண முடியாது. இன்றைக்கு நிறைய பிரயாசங்களை அநேகர் படுகிறத நாங்கள் பார்க்குறோம். சிஸ்டர் நிறைய பிரயாசப்படுறோம், ஆனா அந்த பிரயாசங்களுக்குரிய பலனை என்ன பண்றதே இல்லை, பெற்றுக்கொள்ள. அப்படி ஒருவேளை நீங்க யாராவது இருக்கீங்க, நிறைய உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வருகிறேன், ஆனா அந்த பணம் அப்படியே வட்டிக்கு, அப்படியே கடன்காரர்களுக்கு, அதை பிரயோகிக்க முடியாதபடி, அதை பயன்படுத்த முடியாதபடி, அதை வைத்து சந்தோஷமாய் வாழ முடியாதபடி என் பிரயாசத்தை எல்லாம் யாரோ ஒருத்தங்க சாப்பிட்றாங்க. அப்படி ஒருவேளை நீங்க இருக்கீங்களா? ஆண்டவரிடத்துல கேளுங்க, வானம் எனக்காக திறக்கப்படட்டும். வானம் திறக்கப்பட்டா உங்க பிரயாசத்தின் பலனை கர்த்தர் அதிக. ஈசாக்கை குறித்து வேதத்துல என்ன வாசிக்கிறோம்? ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான். அவர் விதைத்தார், கர்த்தர் தான் என்ன பண்ணாரு?
ஹல்லேலூயா. கொஞ்சம் அவர்கிட்ட இருந்ததை அவர் விதைச்சார். ஆனா கர்த்தர் அவருக்கு எப்படி எத்தனை மடங்கு ஆசீர்வாதம்? 100 மடங்கு. ஏன் தெரியுமா? ஈசாக்குக்கு மேல வானம் திறந்திருந்தது. ஹல்லேலூயா. குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் ஒருவேளை ஒரு துக்கம் இருக்கலாம், நான் எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் எங்கள் குடும்பத்தை முன்னேற்ற முடியல. அப்படி ஒருவேளை நீங்க இருக்கீங்களா? உங்க ஜெபத்துல நீங்க என்ன பண்ண, ஆண்டவரே ஈசாக்குக்காக வானம் திறந்திருந்ததே, ஈசாக்கின் கொஞ்ச பிரயாசங்கள் பெரிய மடங்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததே, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லும் பொழுதே உங்கள் குடும்பங்களுக்கு நேராக வானம் திறக்கப்படட்டும். ஹல்லேலூயா. உங்கள் பிரயாசங்கள் 100 மடங்கு பலனை கொண்டு வரட்டும். யார் விதைத்தாலும் கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, கர்த்தர் தான் விளையச் செய்கிறார். பிரயாசப்படலாம், ஆனா பலன் வரணும்னா அது கர்த்தர் நினைக்கணும், அவர் திறக்கணும். அல்லேலூயா. இந்த யாக்கோபின் புத்தகத்துல தேவ சித்தத்துக்கும் எலியாவின் ஜெபமும் அப்படியே ஒரு மேலே அந்த ட்ரெயின் ட்ராக் மாதிரி போகுது. இப்படி இப்படி அழகா ஜெபம் போனா தான் அது மேல வண்டி கரெக்டா என்ன பண்ணும்? சிஸ்டர் என் வண்டி அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது சிஸ்டர் அப்படின்னா தேவனுடைய இருதயமும் உங்கள் ஜெபமும் சரிக்கோட்டில் இல்லை என்ற அர்த்தம். இங்க பிரச்சனை, ஐயோ நான் ஜெபிச்சு பலன் கரல, அதனால 8 மணி நேரம் ஜெபிப்போம், 9 மணி நேரம் ஜெபிப்போம், எத்தனை மணி நேரம் ஜெபத்தை கூட்டினாலும் சிஸ்டர் ஜெபத்துக்கு பதிலே வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவரிடத்துல கேளுங்க, இயேசுவே உம்முடைய சித்தத்தையும் என்னுடைய சிந்தையும் ஒருமுகப்படுது. ஹல்லேலூயா. இப்ப ஆண்டு பஞ்சம் வரட்டும் அப்படின்னு உடனே எலியா போய் ஆண்டவரே பஞ்சம் வேண்டாம் அப்படின்னு ஜெபிக்கல, மழை வரக்கூடாது அப்படிதான் ஜெபிச்சு. அந்த வசனத்தை வாசிக்கலாமா? எனக்காக நமக்கு தெரிந்த வசனம் வாசி.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
3 வருஷமும் 6 மாதமும் பெய்யவில்லை. ஹல்லேலூயா. நான் எப்பவுமே ஜெபிக்கிறவர்களுக்கு சொல்லுவேன், கருத்தா ஜெபிக்கணும், குறிப்பா ஜெபிக்கணும். சொல்லுங்க என் கூட சேர்ந்து, கருத்தாய் ஜெபிக்கணும், குறிப்பாய் ஜெபிக்கணும். கருத்தா குறிப்பா ஜெபிக்கிறது என்னன்னா, ஒரு மரத்துல ஒரு மாங்காவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சுத்தி என்ன பண்ணுவோம், 5 கல் எடுத்து வீசுவோம். அப்படிதான் இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க, சும்மா அடிச்சு விடுவோம். அப்படி இல்லை ஜெபம். குறிப்பா இதுதான் பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஷார்ப்பா ஆமென் அடிக்கணும், அப்படி ஜெபிக்கணும். கருத்தா குறிப்பா. எலியாவுடைய ஜெபம் எப்படி இருந்ததுன்னா கருத்தா இருந்தது, குறிப்பா இருந்தது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்க லூக்காவின் புத்தகத்துல ஒரு மனுஷியை குறித்து வாசிக்க முடியும். அவங்க பேர் தான் அன்னாள். ஆமென். பிள்ளை இல்லாமல் பிள்ளை பெறுவதற்கு காத்திருந்த அன்னாள் இவள் இல்லை. இவ அது ஹானா, இது அண்ணா அப்படின்னு தமிழ்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த அன்னாள் யாருன்னா வயதானவங்க. ஆமென். ஒருவேளை இங்க வயசானவங்க நீங்க இருக்கீங்கன்னா நீங்க ஒன்று தெரிந்து கொள்ளணும், உங்கள் ஜெபம் தான் உங்க தலைமுறைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா. இந்த அன்னாளுடைய வேலை என்ன அப்படின்னா, எப்போதும் கர்த்தரை ஆராதித்து ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பா. அன்னாளுக்கு புருஷன் இல்லை, இல்லையா? அப்படிதானே வேதம் சொல்லுது. விதவையா இருந்தா. அங்க நம்ம பார்க்கும் பொழுது தேவாலயத்துல எப்போதும் அவ இருக்கிறா அப்படின்றதுனால நமக்கு தெரிஞ்சு அவளுக்கு பிள்ளையும் இருந்த மாதிரி. ஏன்னா பிள்ளை இருந்தா அது ஒரு கடமை, பிள்ளைய பராமரிக்கணும், பிள்ளைகளை வளர்க்கணும். ஆனா பிள்ளையும் இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால முழுவதுமா எப்போதும் அன்னாளுடைய வேலைன்னா தேவாலயத்தில் தரித்திருந்து ஜெபம் செய்து ஆராதித்து கொண்டே இருப்பா. இப்ப அன்னாள் என்ன ஜெபிச்சிருப்பா? ஆண்டவரே, நான் தனியா இந்த தேவாலயத்திலே இருக்கிறேன், எனக்கு ஒரு 7 சென்ட் நிலத்தை நீர் கொடுத்தீரானால், கழுத்துல காதுல சும்மா இருக்கு, நீங்க ஒரு 4 பவுனு நகை கொடுத்தீரானால், ஆமேன். நான் இந்த ஆலயத்தில் இருக்கும் பொழுது நான் ஓரமாக தான் இருக்கிறேன், ஆனால் அவள் வந்து எப்போ பார்த்தாலும் என்னை பரியாசம் பண்ணிட்டே இருக்கா, அவளுக்கு ஒரு 4 இடி கொடுத்தீரானால். இப்படி அன்னாள் ஜெபிச்சிருப்பா? யோசிச்சு பாருங்களேன். அந்த அம்மாவுடைய ஜெபம் என்னவா இருந்திருக்கும்? அந்த அம்மா வாழ்ந்த காலம் வானம் அடைக்கப்பட்ட காலம். வானம் அடைக்கப்பட்டிருந்தது, ஆனா வாக்குத்தத்தம் இருந்தது, மேசியா வருவார். இந்த அம்மாவுடைய ஒரே ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, வானம் திறக்கணும்ப்பா, மேசியா வரணும்ப்பா. இந்த அம்மாவுடைய ஜெபம்தான் வானத்தை திறந்து, பாஸ்டர் அழகா சொன்னார், இன்னைக்கு தேவதூதர்கள் வரணும். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.